கடந்த ஞாயிறு ஒரு நண்பரை சந்திப்பதற்காக விவேகானந்தர் இல்லம் அங்கே சென்றேன். அது ஒரு பேருந்து நிறுத்தம் அங்கே இருக்கிறது. திருவிக்கா நகரில் இருந்து விவேகானந்தர் இல்லம் என்று அதுவரை செல்லக்கூடிய முப்பத்தெட்டு சி அந்த வண்டியில் சென்றுதான், வண்டி என்றாலே பேருந்து தான், அதில் சென்றுதான் வந்தேன். மிக குறைந்த கட்டணம். அதுவும் ஞாயிறு என்பதால் ஒரு முக்கால் மணி நேரத்திலே போய்விடுகிறது. மொத்தம் பதினேழு கிலோமீட்டர். நான் அதற்குள் போகவில்லை. அதிலே ஒரு சின்ன வீடியோவும் வைத்திருந்தார்கள். அது விவேகானந்தருடைய வாழ்க்கை வரலாறு சிறியதாக. அதில் ஒருவர் கேள்வி கேட்பார், இன்னொருவர் பதில் சொல்வார். நடுவிலே ஒரு வீடியோவும் இருக்கும். இரண்டிலும் வந்து பேசுவது போல இருக்கும். பல கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே அது வரும், உரையாடல் இருக்கும். ஒருவர் கேட்பார், இன்னொருவர் பதில் சொல்வார். கேட்பது சிறுவன், பதில் சொல்பவர் பெரியவர். அப்படி அந்த சிறியவன் கேட்கிறான், ஒருவன் இறந்த பிறகு அவன் எங்கே போவான்? இறந்த பிறகு அந்த உயிர் எங்கே போகும் என்பதற்குத்தான். அதற்கு சரியான பதிலே இருக்காது. அதுக்கு சரியான பதிலே இருக்காது. இறந்தவன் பிறகு எங்கே போவான் என்பதுதான் எல்லோருக்கும் உடைய கேள்விதான். சிலர் மறுபிறவி உண்டு என்பார்கள். மீண்டும் அவர்கள் செய்த பாவத்திற்கு தகுந்தாற்போல் அவர்கள் மீண்டும் பிறப்பார்கள். திருக்குறளிலும் அப்படி இருக்கிறது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்ற ஒரு திருக்குறள் இருக்கிறது. இப்ப இறைவனடி சேரவில்லை என்றால் அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும் என்பதற்கு அது தீர்வா என்றால் அது இல்லை. ஆனால் இறந்தவன் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுமே பிறக்கின்றன, இறக்கின்றன. அவைகள் எங்கே போகின்றன என்றால், உதாரணமாக ஒரு குரங்கை எடுத்துக்கொண்டால், ஏனால் மனித குரங்கில் இருந்தால் நாம் எல்லாம் வந்தோம். ஒரு குரங்கு எடுத்துக்கொண்டால் அதனுடைய வாழ்க்கை அதோடு முடிந்து விடாது. ஒரு பெண் குரங்கோடு இணைந்து குட்டிகளை உருவாக்குகிறது. அது ஒரு தொடர்ச்சியாக தொடர்கதையாக போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு குரங்கு இறந்துவிட்டால் அதோடு தான் முடிந்துவிட்டது. அது மனிதனுக்கும் பொருந்தும், எல்லா விலங்குகளுக்கும் பொருந்தும். அப்ப இறந்தவன் அல்லது இறந்த உயிர் எங்கே போகிறது என்றால் அது எங்கேயும் போவதில்லை. போனது போனதுதான். எப்பொழுது ஒரு மாலை, ஒரு மலர் மாலை கீழே விழுந்து விட்டால் திரும்பி போய் ஒட்டிக்கொள்ளுமா? ஒட்டாது. ஒரு பூ கீழே விழுந்து விட்டால் அது திரும்பி மரத்தோடு ஒட்டிக்கொள்ளுமா? ஒட்டாது. போனது விழுந்தது விழுந்ததுதான். அதுதான் அதற்குரிய ஒரு விளக்கம். எதெல்லாம் அழிந்து போனதோ அவ்வளவுதான். உதாரணமாக கீழடி, கீழடியில் அழிந்து போனது பல நகரம், சிந்து சமவெளி நாகரிகம் அது போல. ஆனால் இன்றும் அதனுடைய இடங்கள், எச்சங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. உதாரணமாக அந்த பிரமிடுகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு two thousand five hundred B C என்று சொல்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலிருந்து நாலாயிரம் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட, அடிமைகளை வைத்து கட்டப்பட்ட அந்த பிரமிடுகள் பார்ப்பதற்கு முக்கோண வடிவத்தில் இருக்கும், ட்ரையாங்கிள். அப்படி இது போல அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. எகிப்தியவர்களுக்கு என்ன நம்பிக்கை என்றால், பிறந்தவன், அதாவது இறந்தவன் மீண்டும் அவன் பிறப்பான் என்பதற்காக சமாதியாக அலங்கரித்து அவர்கள் அணிந்த அணிகலன்களை வைத்து அவர்கள் வைத்து விடுவார்கள். அதை பாதுகாத்து வருகிறார்கள். உள்ளே செல்லலாம், மிகப்பெரிய ஒரு நகரம் இருப்பது போலவே இருக்கும் பிரமிடு உள்ளே. அதையெல்லாம் வீடியோ எடுத்து அனுப்பியுள்ளார்கள், நான் பார்த்துள்ளேன். அப்படி ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு. இது போல பல தகவல்களும் இருக்கிறது. இறந்தவன் மீண்டும் பிறப்பான் என்ற ஒரு நம்பிக்கை, ஏழு ஜென்மம் எடுப்பான் அப்படின்னு சொல்வார்கள். அதெல்லாம் ஒரு சொல்வதுதான், நமக்கு தெரியாதே. ஒருவன் இறந்து போனதுக்கு பிறகு மீண்டும் அவன் பிறந்தானா அல்லது இறந்தானா, எங்கே அந்த உயிர் போனது என்றால் அதற்கு சரியான பதில் இருக்கிறது. ஐந்து புலன்கள் தான். அதுவும் அந்த காணொலியில் வரும். ஐந்து புலன்களால் ஆனதுதான். அந்த ஐந்து புலன்களும் மறையும் பொழுது அல்லது அழியும் பொழுது இந்த உடலும் அழிந்து போகும், இந்த ஆன்மாவும் போய்விடும். அந்த ஐந்து புலன்கள் தான் மெய்வாய் கண் மூக்கு காது, இதுதான் முக்கியம். ஆனால் இறந்த பிறகு ஒருவன் எங்கும் போக மாட்டான். அவன் இறந்தவன் இறந்தவன் தான். புலன்கள் போன பிறகு மீண்டும் பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இங்கே வந்து ஒரு இந்த பஞ்சு மரம் இருக்கிறது, காட்டன் பிளான்ட். அங்கிருந்தான் மேலே இருந்து ஒன்று விழுந்தது. எனவே நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை, இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. திருவிக்கா நகரிலிருந்து பல்லவன் சாலையிலிருந்து தான் நான் பேசுகிறேன். எனது வீடு அருகாமையில் தான் இருக்கிறது.